நெடுங்காலத்திற்கு முன்பு மகாபலிபுரம் தமிழ்நாட்டில் அமைந்த ஒரு பிரம்மாண்ட நகரமாக இருந்தது. இந்த நகரம் பழம்பெரும் பல்லவர் மன்னர்களால் கட்டப்பட்டது. அது ஒரு முக்கிய துறைமுக நகரமாக இருந்தது. அங்கே வணிகமும் கலைமமும் செழித்திருந்தன. மகாபலிபுரத்தின் அடையாளமாக ஏழு அழகிய கோவில்கள் இருந்ததாக சொல்லப்படுகிறது. ஆனால் இயற்கையின் சக்தி இந்த மகத்தான நகரத்திற்கு சோதனையாக வந்தது. கடல் மட்டம் உயர்ந்ததும் கொடிய ஆழி பேரலையும் பேரிடர்களும் நகரத்தை மெல்ல மெல்ல அழிக்க ஆரம்பித்தன. பத்தொன்பதாம் நூற்றாண்டில் ஐரோப்பிய ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் பயணிகள் இந்த கதைகளை கேட்டு ஆச்சரியமடைந்தனர். இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு கடல் சுனாமி நடந்தபோது, கடலின் நீர் பின்வாங்கிய போது அடியில் சில சுவடுகள் வெளிப்பட்டன. இது ஏழு குடுமியர் கோவில்கள் கற்பனை அல்ல, அது ஒரு மெய்ப்பொருள் என்பதை பலருக்கும் நம்பிக்கை அளித்தது. இன்று மகாபலிபுரம் தனது வரலாற்றையும் மர்மத்தையும் தக்க வைத்திருக்கிறது. கடற்கரை கோவில் உலகம் முழுவதும் சுற்றுலா பயணிகளை ஈர்க்கிறது. கடலுக்கடியில் மறைந்துள்ள இந்த நகரத்தின் அவசியங்களைப் பற்றி அறிய ஆராய்ச்சியாளர்கள் இன்னும் கூட கண்டுபிடிக்க தொடர்ந்து முயற்சித்து வருகின்றனர். மகாபலிபுரத்தின் கதை இயற்கையின் வலிமையை வெளிப்படுத்தும் வரலாற்றின் ஒரு முக்கிய அத்தியாயமாகவே உள்ளது. கட்டிடத்தின் அழகு மற்றும் கலைச் சிற்பங்கள் உலகத்தையே ஆச்சரியப்பட வைத்தன. இந்த கோவில்களின் சிற்பங்கள், கலைப்பணிகள் உலகத்தையே ஆச்சரியப்பட வைத்தன. மகாபலிபுரத்தில் உள்ள மதிய உணவுகள் மற்றும் மரபுகளை அனுபவிக்க வரும் சுற்றுலா பயணிகள். இன்றும் இங்கு உள்ள மக்கள் முப்பெரும் வரலாறுக்கு ஆதாரமாக கொண்டாடுகிறார்கள். மகாபலிபுரம் பழமையான வரலாற்றுக்கு நிரூபணம் அளிக்கும் ஒரு நகரமாகவே உள்ளது. இந்த வரலாறு நமக்கு கற்றுக் கொடுக்கும் பாடங்கள் மற்றும் கதைகள் இன்னும் நிறைவாக உள்ளன. மகாபலிபுரத்தின் வரலாறு கடலின் ஆழத்தில் மறைந்திருக்கிறது. இது கலை, வரலாறு மற்றும் இயற்கையின் அற்புதங்களைச் சேர்ந்த முன்னேற்றமான நகரமாக விளங்குகிறது. மகாபலிபுரம் இன்று உலகெங்கிலும் உள்ள பயணிகள் மற்றும் ஆராய்ச்சியாளர்களுக்கான ஒரு கலை மற்றும் கலாச்சார மையமாக மாறியுள்ளது. இந்த கோவில்களின் அழகு மனிதர்களின் வாழ்க்கையை பிரதிபலிக்கின்றது.